ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு space saving organizer drawer set தான். இது வந்து சிக்ஸ் டயர் இருக்கிறது. ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் அட்ராக்ஷனாகவும் இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம இப்போ செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸி மெத்தடு தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ வந்து வீட்டில் சில திங்ஸை எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி திங்ஸை வந்து இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கானது வந்து இப்போ சிக்ஸ் டயர்னா ஆறு செல்ஃப் ஸ்லாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் சின்ன சின்ன பில்லர்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இல்லை. ஸோ ஃபிக்ஸ் பண்ணலாம், பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ட்ராயர் எல்லாத்தையும் செட் பண்ணலாம். அதுதான் கடைசி ரேக்குது. ஸோ எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா சும்மா அட்ராக்டாக கலர்ஃபுல்லாக ரொம்ப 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 அழகாக இருக்குது. இப்படி ஒன்று வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிறைய திங்ஸு காணாமே போகாது. இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே வச்சு செம்மையாக அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஸோ இதுக்குள்ளே இதுதான் அதுதான் இல்லை, எல்லா வெரைட்டி இதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் கூட இதில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். கிச்சனில், ஆஃபீஸில், ஹாஸ்பிட்டலில், வீட்டில் எல்லாத்துலேயுமே இது ரொம்ப ரொம்ப அழகாக அட்ராக்டாக காமிக்கும். ஸோ யாராவது வந்து கே கண்டிப்பாக கேட்பாங்க, இல்லைன்னாலும் இப்படி ஒரு நிமிஷம் அதை திரும்பி பார்க்குற அளவுக்காவது அது அவ்வளோ அழகாக தான் இருக்கும். ஸோ இப்போ நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன், உள்ளே என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ ஆறு டைம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அட்ராக்டாக அழகாக இருக்குது. மேலேயும் இடம் இருக்குது, அங்கேயே எதாவது வச்சுக்கலாம். இப்போ என் பொண்ணோட உள்ள அதோட அக்சசரிஸ் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு இதில் ஸ்டேஷ்னரி, அக்சசரிஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இன்னொரு இதில் என்னோடய பர்சஸ்ஸு, சின்ன சின்ன ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் எங்கே வைக்கிறதுனே தெரியாத ஐட்டங்கள் எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு செல்ஃபில் இருக்க திங்ஸை வந்து நாங்கள் இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களோட திங்ஸை கூட இதில் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே, ரொம்ப அழகாக அட்ராக்டாக இருக்கும். ஸோ மேலே இருக்கிற இடத்துல இப்படி சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் வச்சிட்டிங்க அப்படின்னா மொபைல் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மல்டி பர்பஸ் தான். ரொம்ப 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 அழகாக இருக்குது. நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன்றதை நீங்கள் பாருங்கள்.
நம்ம அவசரத்துக்கு எந்த பொருளையும் தேடணும்னு அவசியம் இல்லை, எங்கே வச்சோன்றதை மறந்துட்டு தேடணுன்ற அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.